ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி வச்சுட்டு ஒரு கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. இது வந்து என் ஃப்ரெண்டு ஐவின் வந்து தூத்துக்குடியிலேருந்து வாங்கி கொடுத்து விட்டுருந்தா. இந்த கருவாடு செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் தக்காளி நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா பழத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மிளகா வந்து ரொம்ப கலர் கொடுக்கும் குழம்புக்கு, அதனால் நான் இதை வந்து அரைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மண்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகும் வெந்தயமும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போது கடுகும் வெந்தயமும் பொரிஞ்ச உடனே நமக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தை. அதுவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக போட்டுக்கலாம், ஏன்னா கருவாட்டு குழம்புங்கனால கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு குழம்பு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிட போகிறதில்ல. இன்றைக்கி வந்து களி, ராகி களி, அதாவது கேப்பக்களி, களியும் கருவாட்டு குழம்பும் செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் முருங்காயும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து வெள்ளை கத்திரிக்காய் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாருங்கள் இந்த கத்திரிக்காய், திருநெல்வேலி கத்திரிக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி அந்த அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். வரமிளகா இதை அரைச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த உரமும் போடலை, எந்த மருந்தும் அடிக்கலை. நம்ம வீட்டில் உள்ள டெய்லி வெங்காயத்தோல், முட்டைத்தோல் இதெல்லாம் கொண்டு போய் போட்டு போட்டு தான் அந்த செடி வந்து நமக்கு நல்லா காய்க்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்குறேன். தனி மிளகாத்தூள் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூளே மிளகாத்தூள் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கருவாட்டு குழம்புங்கனால நமக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து மசாலாவை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், ஏன்னா நமக்கு வந்து கருவாட்டிலேயே உப்பு இருக்கும். இப்போ மசாலாவை கொஞ்சம் எண்ணெயில் பெரட்டி கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கருவாட்டு குழம்புக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக மீன் குழம்பு இந்த கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நமக்கு அந்த களியை வந்து நல்லா முக்கி சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக கழுவி வச்சுருக்கிற கருவாட்டை சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கருவாடு பீஸ் பீஸாக வேணும்னா இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு பீஸாக வேண்டாம், கரைஞ்சா போதும் அப்படின்னா நம்ம வெங்காயத்தை வதக்கும் போதே கருவாட்டையும் போட்டு நல்லா கொத்தி கொத்தி விட்டு வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கருவாடு வந்து முழுசாக கிடைக்காது. எனக்கு வந்து இந்த கருவாடு பீஸ் பீஸாக பிடிக்காது அவ்வளோக்கா. எனக்கு வந்து வத கரைச்சி விட்ருவேன் நான் எப்போவுமே. ஆனால் இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் முழுசாக போட்டிருக்கிறேன். இப்போ அவ்வளோதான், மூடி போட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். அது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து களி கிண்டிக்கலாம். களி கிண்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செய்யலாம். நமக்கு துடுப்பு வச்சுலாம் கிண்ட தெரியாது. அதனால் வந்து ஒரு உலக்கு அளவுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் மூணு உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டு நம்ம கை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு வேணால் சேர்த்துக்கலாம், சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். ஏன்னா குழம்புல வந்து நமக்கு உப்பு புளிப்பு அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து சேர்க்காம செஞ்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன், திரும்பவும் ரெண்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நமக்கு வந்து ராகி மாவு சீக்கிரமாக கட்டிப்பட்டுரும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடுங்கிறதுனால நம்ம வந்து இதில் செய்கிறோம். துடுப்பு வச்சு கிண்டுறதுனா ரொம்ப நேரம் ஆகும், நமக்கு அந்த அளவுக்கு கிண்டுறதுக்கு முடியாது. இது வந்து நம்ம கிண்ட கிண்ட ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் வந்து நமக்கு நல்லா கட்டி பட்டுரும். நல்லா கட்டி ஆன உடனே நம்ம இதை கீழே இறக்கி வச்சு ஒரு சாதா ஒரு சில்வர் பாத்திரத்துக்குள்ளே இதை வந்து கட்டியான களியை வந்து எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அப்புறமா அதை வந்து குக்கரில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி மெத்தடு களி நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக ஆரம்பிச்சிருக்குது. இனியும் கூட கொஞ்சம் கட்டி ஆகணும். நமக்கு களி வெந்துருச்சு அப்படின்னா ராகி வந்து இந்த கலரில் இருக்காது, நல்லா டார்க் ப்ரௌனில் காஃபி வர காஃபி கலரில் நமக்கு தெரியும். அந்த மாதிரி நமக்கு கலர் வர்ற வரைக்கும் வந் வேக வச்சாதான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக இருக்குது, ஆனால் வேகலை. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கையில் தண்ணியை தொட்டுட்டு இதை அப்படியே எடுத்து இல்லை ஒரு கரண்டியில் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா களியும் வந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம ஒரு குக்கருக்குள்ளே வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு உள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த களியை வந்து ஒரு ஈர கையை வந்து நனைச்சி நனைச்சி நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு குக்கருக்குள்ளே இறக்கி வச்சு ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு களி வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள் என்ன கலரில் இருக்குதுன்னு. நமக்கு வெந்ததுக்கப்புறம் என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். சீக்கிரமாக நமக்கு வெந்துடும், கஷ்டப்படாமல் நம்ம ஈஸியாக கிண்டிக்கலாம். அவ்வளோதான். குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு களி கூட சாப்பிட்றதுக்கு வேணும். அதனால் இந்த பதம் நமக்கு போதும். நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நமக்கு இன்னியுமே நல்லா வத்த விடலாம். நமக்கு சாப்பாட்டில் சாப்பிடும்போது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். களிக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மல்லி இலையை தூவியாச்சு, கருவேப்பிலையும் தூவியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். களி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கொதிக்கும், பார்த்து நம்ம ஜாக்கிரதையாக எடுக்கணும். பாருங்கள் இப்போ என்ன கலரில் இருக்குதுன்ட்டு நல்லா டார்க் ப்ரௌனாக வந்துருச்சா? அவ்வளோதான், நமக்கு சூப்பராக களியும் கருவாட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய கரண்டியை தண்ணியில் நனைச்சிட்டு ஒவ்வொரு கரண்டி நமக்கு எந்த சைஸ்க்கு நமக்கு வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சின்ன உருண்டையாக வேணால் சின்ன உருண்டைக்கு தகுந்த மாதிரி சின்ன கரண்டி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வந்து பெரிய கரண்டியில் எடுத்துருக்கிறேன்.
சின்ன உருண்டை சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த சைஸில் ஒரு ரெண்டு உருண்டை கொடுத்தா போதும். நமக்கு வந்து பெரிய கரண்டியில் கரண்டியை தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு கரண்டி எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இது ஒரு வந்து ஒரு குண்டாக்குள்ளே போட்டு நம்ம ஆட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, சுற்றி சுற்றி விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா உருண்டு வந்துடும். இதை வந்து ஒரு வாழை இலையில் வச்சு அதுக்கு மேலே கருவாட்டு குழம்ப வந்து நல்லா குளு குளுன்னு குளிர குளிர ஊற்றி சொத சொதன்னு ஊற்றி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். மீதமான களியை வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிட்டோம்னா நாளைக்கு தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் கருவாட்டு குழம்பும் தேங்காய் இல்லாத கருவாட்டு குழம்பு அப்புறம் பார்த்திங்கன்னா களியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் இந்த கருவாட்டு குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.